அன்புள்ள நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை அனுமனுடைய ஜெயந்தி. அனுமன் யார் தெரியுமா? பஞ்சபூதங்களையும் அடக்கியவன். அன்னைக்கு மூல நட்சத்திரம், மார்கழி மாதம். மார்கழி மாதம் என்பது ரொம்ப சிறப்பான மாதம் இல்லையா? அமாவாசையிலே மூல நட்சத்திரத்திலே அவதரித்தவர் ஆஞ்சநேயர். அவரிடத்துல போனால் ஆகாத வேலைகளே கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனே தன்னுடைய வேலைக்காக ஆஞ்சநேயரை பயன்படுத்தினார். அவன் எல்லாருடைய உயிரையும் காப்பாற்றுறார். நீங்கள் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா உயிரை காத்தவன் மிருத்யு மிருத்யுன்னுட்டு நமக்கு பெருமாளை சொல்லுவான். ஆனால் இவரும் பார்த்தீங்கன்னா அந்த யமனுக்கு யமனாக விளங்கக்கூடியவர். நீங்கள் எத்தனை பேரை காப்பாற்றினான் பாருங்க. முதல்ல சுக்ரீவன் அவனை காப்பாற்றினான், வாலிகிட்ட இருந்து சுக்ரீவனை காப்பாற்றினான். அப்புறம் சுக்ரீவன் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற வானர வீரர்களை காப்பாற்றினான். அப்புறம் நேராக வந்து சீதை அந்த அசோகவனத்திலே தான் இனி ராமரை பார்க்க போவதில்லை, உயிரை விட்டு விடுகிறேன் என்று நினைத்த போது அந்த சீதையையும் காப்பாற்றினார். அதுக்கப்புறமா இங்கே ராமலட்சுமணர்களை அழைத்து சென்று சண்டை போட வைக்கிறார். அதுக்கு முன்னாடி விபீஷணனை எல்லாம் கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்த பொழுது அவனுடைய மேன்மைகளை எல்லாம் ராமரிடத்திலே சொல்லி அங்கேயும் விபீஷணனை காப்பாற்றுறார். அதுக்கப்புறம் சண்டை போட்டு நாகபாசத்தில் கட்டுண்ட கீழே விழுந்து விடுகிறார்கள் ராமலக்ஷ்மணர்கள். உடனே ஜாம்பவான் சொல்றாரு, ஆஞ்சநேயர் இருக்கிறாரான்னு கேட்கிறார். ஆஞ்சநேயர் இருக்கிறார் என்று சொன்னால் நாம் எல்லாம் இருக்கிறோம் என்று பொருள். ஆஞ்சநேயர் இல்லை என்று சொன்னால் நாம் எல்லாம் இருந்தாலும் இனிமேல் இருக்க போவதில்லை என்று பொருள் அப்படின்னுட்டு ஜாம்பவான் சொல்றார். அதனால ஆஞ்சநேயர் இருக்கிறார் இல்லையா, போறோம், நம்மை எல்லாரையும் அவர் காப்பாற்றி விடுவார். போய் நீ போய் மருந்து மலையை எடுத்து வான்னு சொன்னவொடனே அந்த மருந்து மலையை எடுத்துக்கொண்டு வருகிறார். இந்த ராமலக்ஷ்மணர்கள் எல்லாம் மறுபடியும் எழுந்து சண்டை போட ஆரம்பிக்கின்றார்கள். அதுக்கப்புறம் கடைசியில் ராமன் 14 ஆண்டுகள் கழித்து சொன்ன தேதியில் வராமல் போனால் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வேன் என்று பரதன் தீயிடை மூழ்குவதற்காக தீயை முட்டுகின்றான். தீயில் மூழ்குகின்ற அந்த நொடியிலே அங்கே இறங்கி இதோ ராமஜெயம், ராமன் வந்துவிட்டான் அப்படி என்கிற ஒரு செய்தியை அவனுக்கு சொல்லி இந்த பரதனையும் காப்பாற்றுகின்றார். இப்படி அத்தனை பேரையும் காப்பாற்றியவன் யார் என்று சொன்னால் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் நம்மை நமக்கு அளித்து காப்பார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்திலே அவதரித்தவர். மூல நட்சத்திரம்ங்கிறது ஒரு சாதாரண நட்சத்திரம் கிடையாது, அது ரொம்ப அற்புதமான ஒரு நட்சத்திரம். அந்த அனுமனை வணங்கினால் நமக்கு எல்லா தேவதைகளையும் வணங்கிய அந்த அருள் கிடைக்கும். நவகிரகங்களை எல்லாம் வணங்கிய அருள் கிடைக்கும். நவக்கிரக தோஷங்களெல்லாம் மாய்ந்து விடும். அதுதான் அனுமனுடைய வழிபாட்டினுடைய மிக பெரிய சிறப்பு.
அவர் எல்லாவற்றையும் தருவார். வித்தையை தருவார், ஆற்றலை தருவார், அறிவை தருவார், ஞானத்தை தருவார். அவர் தராத பொருள்களே கிடையாது, எல்லாவற்றையும் தருவார். அவரை வணங்கணும்னா இந்த சனி தோஷம், சனிக்கிழமை தான் அவருக்கு ரொம்ப விசேஷமான நாள். பல இடங்களில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, கோயிலே அவருக்கு தான் அதிகம். இந்த நாட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்கும், திருமால் கோயில் இருக்கும், முருகன் கோயில் இருக்கும், இதெல்லாம் இருக்கும், அம்மன் கோயிலெல்லாம் இருக்கும். ஆனால் ரொம்ப அதிகமான கோயில் யாருக்கு அப்படின்னு சொன்னால் ஒன்று பிள்ளையாருக்கு, இன்னொன்று ஆஞ்சநேயருக்கு. ஆஞ்சநேயருக்கு கோயில் இல்லாத ஒரு இடமே இருக்க முடியாது. சனிக்கிழமை அவருக்கு ரொம்ப விசேஷம். ஏன் சனிக்கிழமை விசேஷம் அப்படின்னு சொன்னால், இந்த சனி தோஷங்களெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த சனியே அவர்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சதான். அதனால் ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி இதெல்லாம் நடந்து கஷ்டப்படுகின்றவர்களெல்லாம் அந்த ஆஞ்சநேயர்கிட்ட போய் நின்றுட்டா இந்த தோஷங்களெல்லாம் அடிபடும். அதனால தான் சனிக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஆஞ்சநேயர் கோயில்லையும் கூட்டம் நிரம்பி வழியும். அதுவும் இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி ரொம்ப அற்புதமான கிரக நிலையோடு இருக்குது. இந்த மூல நட்சத்திரம்ங்கிறது ஞானகாரகனுடைய நட்சத்திரம். ஞானத்திலே சிறந்தவர் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயருக்கு சுந்தரன் அப்படின்னுட்டு ஒரு பெயர் இருக்கு. அந்த சுந்தரகாண்ட கதாநாயகனான அந்த அனுமனை வணங்கினால் கிடைக்காத அத்தனை செல்வமுமே கிடைக்கும். காரணம், நீங்கள் ராமாயணம் சொல்லும்போது பார்க்கலாம். ராமாயணம் சொல்லுகின்ற பொழுது ஒரு தனியாக ஒரு பீடம் ஒன்று போட்டு, ஒரு பலகை ஒன்று போட்டு, கோலமெல்லாம் போட்டு, வேற விளக்கேற்றி அதில் 2 வாழைப்பழம் வெத்திலை பாக்கெல்லாம் வைப்பாங்க. என்ன காரணம்னு சொன்னால், தெரிந்தோ தெரியாமலோ நாம் ராம ராம என்று அந்த ராம மந்திரம் உச்சரிக்கக்கூடிய இடத்திலே அனுமன் வந்து உட்கார்ந்திருப்பார். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர, எந்த எந்த இடத்திலே எல்லாம் ரகுநாதனுடைய கீர்த்தனம் பாடப்படுகிறதோ அந்த இடத்திலே எல்லாம் தன்னுடைய 2 கைகளையும் கூப்பி கொண்டு ஆஞ்சநேயர் வந்து உட்கார்ந்திருப்பாராம். இந்த ஆஞ்சநேயர் சமயத்தில் ரொம்ப சூட்சுமமாக வந்து உட்கார்ந்திருப்பார். சில நேரத்தில் ஸ்தூல நிலையிலே யாராவது ஒரு பெரியவர், முகம் தெரியாத பெரியவராட்டம் கூட உட்கார்ந்திருப்பார். எந்த விழாக்கள் இருந்தாலும் சரி, அந்த விழாக்களுடைய நிறைவு என்கிறது அனும ஜெயந்தியோட தான் முடியும். அதுதான் ஒரு ஏற்பாடு. அப்படிப்பட்ட அனும ஜெயந்தியானது வருகின்ற திங்கட்கிழமை அற்புதமான சோம அமாவாசை தினத்திலே சுந்தரமாக வருகிறது. எல்லா கோயில்களிலேயும் அன்னைக்கு பெருங்கூட்டம் இருக்கும். திங்கட்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை சென்று வணங்கி, அவருக்கு வெண்ணெய் காப்பு ரொம்ப பிடிக்கும். வெற்றிலை மாலை சாத்தலாம், ஸ்ரீராமஜெயம் எழுதி சாத்தலாம், புஷ்ப மாலைகளை போடலாம்.
வடை மாலைகளை சாத்தலாம், இனிப்பு வைத்து படைக்கலாம். இப்படி பல விஷயங்கள். செந்தூரம் அது ரொம்ப பிடிச்சது அவருக்கு. சந்தன காப்பு செய்யலாம். அன்னைக்கு இவ்வளவும் விசேஷம். மற்ற நாள்களிலே அவரை சென்று வணங்குபவர்கள் சனிக்கிழமை போய் வணங்கலாம், செவ்வாய்க்கிழமை போய் வணங்கலாம். மூல நட்சத்திரம் அன்னைக்கு ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயனை நாம் வழிபட்டால் கிடைக்காத ஆற்றல் கிடையாது. குறிப்பாக நம்முடைய எதிர்கால சந்ததி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள், அவர்களெல்லாம் இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய வேண்டும். அவர்களிடத்திலே இருக்கிற ஆற்றல் எப்படி ஆஞ்சநேயருடைய ஆற்றல் வளர்ந்ததோ அதை போல பல மடங்கு வளரும். அதற்கான ஒரு உத்வேகத்தை ஆஞ்சநேயர் தருவார். அவருக்கு ஒரு அழகான பாட்டு கம்பன் கொடுக்கிறான். இந்த பாட்டை சொன்னாலே ஆஞ்சநேயர் நம்மை காப்பாற்றுவார். இந்த பாட்டு வருது பாருங்க. அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்றை பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நம்மை காப்பான் இல்லை, நம்மை நமக்கே அழித்து காப்பான். நம்முடைய ஆத்மாவை நம்ம தொலைச்சிட்டோம் இல்லையா, அதுதான் நாம் என்கிறதே அந்த ஆத்மா தான். இந்த ஆத்மா என்கிறது தான் பெரிய வெண்ணெய், இறைவன் உண்ணுகின்ற வெண்ணெய். அந்த ஆத்மாவை காப்பாற்றி ஒரு குருவாக இருந்து நமக்கு இறைவனுடைய அருளை பெற்று தருவான். அவர் சாதாரணமாக சில சிக்கல்களை எல்லாம் நீக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். ஆனால் எம்பெருமானுடன் சேர விட்டவரும் ஆஞ்சநேயர் தான். ராமர் எல்லாருக்கும் எல்லா பரிசு பொருளும் தர்றாரு. விபீஷணனுக்கு அந்த ஸ்ரீரங்கநாதரனுடைய விக்கிரகத்தையே தர்றாரு. இன்னும் சில பேருக்கு இன்னும் சில முத்து மாலையை தர்றாரு, ரத்ன மாலையை தர்றாரு, ஆபரணங்களை தருகிறார், இப்படி பலவற்றையும் தருகிறார். ஆனால் ஆஞ்சநேயருக்கு எதை தந்தா ஈடாகும்னு யோசனை பார்க்கிறார். இந்த உலகத்திலேயே பெயர்த்து எடுத்து தந்தாலும் கூட அவருடைய அன்புக்கும் அவருடைய பக்திக்கும் ஈடாகாது என்னவனே தன்னையே தந்தார். அப்படி ராமர் தன்னையே தந்ததால் அவரை தன்னுடைய நெஞ்சுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை அந்த திங்கட்கிழமை அன்று அனும ஜெயந்தி என்று வழிபடுவோம். சகல நலன்களையும் பெறுவோம்.